உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இன்ற பதிவில் பார்த்திங்கன்னா இரண்டு காளைக்கன்றுகள் பார்க்க போகிறோங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க கன்று பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டு மாதங்களான பெருங்குட்டு பெருவர்க்க காரி நிற காளைக்கன்றுங்க. இந்த கன்றின் வயது அப்படின்னு பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டு மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க, எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. இந்த கன்று பார்த்திங்கன்னா காட்டில் பிறந்த காளைக்கன்றுங்க. அதிக பாய்ச்சல் குணம் இருக்குங்க, நல்ல வேகம் இருக்கும், நல்ல ஒரு சுறுசுறுப்பான கன்றாக இருக்குங்க. நல்ல பெருங்குட்டு பெருவர்க்கங்க, நல்ல உயரம் நல்ல நீளம். ஒரு இருபத்தி ரெண்டு மாதங்கள்லேயே நல்ல உயரம் வந்துட்டுங்க. கொம்பு அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஊசி கொம்பு அமைப்பாக, நல்ல நேர் கொம்பு அமைப்பாக, உச்சி கொம்பு அமைப்பாக போகுங்க. நல்ல முக அமைப்புலாம் நல்ல செவ்வி கனமான நல்ல உடல் அமைப்புலாம் நல்லா உருக்கான உடல் அமைப்போடு இருக்குங்க. நல்ல கை கால் ஊக்கங்க, நல்லா அழுத்தம், முக அமைப்புலாம் நல்லா தடிமனான முக அமைப்பாக, நல்லா தெளிவான முக அமைப்பாக, நல்ல தெளிவான கன்றாகவே இருக்குங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா உம்பளச்சேரியின இருபது மாதங்களான அதிக மறையுள்ள காளைக்கன்றுங்க. இந்த கன்றின் வயது அப்படின்னு பார்த்திங்கன்னா இருபது மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க, எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல தரமான கன்றுங்க. நல்ல மறைக்கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை த தேர்வு செய்யலாங்க. நல்ல உடல்வாகு, நல்ல நெட்டுப்போக்கு, நல்ல முக அமைப்போட நல்லா தெளிவான கன்றாக இருக்குங்க. நல்ல மறையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பார்க்க நல்லா அழகான கன்றாக, நல்லா ஒரு வளர்ந்துச்சுன்னா நல்ல ஒரு தோரணையான காளையாகவே வளர்ந்து வருங்க. பாய்ச்சல் குணமும் நல்ல தெளிவான பாய்ச்சல் குணம், நல்ல சுறுசுறுப்பான வேகம், நல்ல சூட்டிப்புங்க கன்று. நல்ல உயரம் நீளம் வந்திருக்கு இருபது மாதங்களில். உச்சி கொம்பு அமைப்பாக வருங்க. முக அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல முக அமைப்பு, நல்ல செவி கணத்தோட நல்ல ரெட்டை உடம்பாக உடல்வாகோடு இருக்குங்க. திமில்லாம் பார்த்திங்கன்னா இரட்டை உடல் அமைப்பு, இரட்டை திமில் அமைப்போடு இருக்குங்க. நல்ல ஒரு பெருவெட்டு கன்றாக இருக்கணும், மறைக்கன்று இருக்கணும், நல்ல தெளிவான கன்றாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. நிறைய பேர் மறைக்கன்று வேணும் மறைக்கன்று வேணும்னு கேட்குறீங்க. இந்த கன்று பார்த்திங்கன்னா நல்ல தரமான கன்றுங்க. தேர்வு செஞ்சு நல்ல ஒரு தரமான கன்றாவே வளர்ந்து வளர்த்து எடுக்கலாங்க. இந்த இரண்டு கன்றுகளும் விற்பனைக்கு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.